அன்பார்ந்த மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஐந்து இரண்டாவது கவிதை பேழையில் உள்ள பாடறிந்து ஒழுகுதல் என்ற செய்யுள் பகுதியை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ பாடறிந்து ஒழுகுதல் அப்படின்னா பாடு கூட்டல் அறிந்து கூட்டல் ஒழுகுதல். அதாவது நம்ம உலகத்தில் வந்து வாழக்கூடிய வாழ்க்கை முறைகளை நன்கு அறிந்து வாழ்தல், இதுதான் பாடறிந்து ஒழுகுதலுக்குரிய பொருளாக இருக்கிறது. சரிங்களா மாணவர்களே? இப்போ பாடலின் நுழையின் முன் பார்க்கலாம். அன்பு, அறிவு, பண்பு போன்றவை ஒவ்வொரு மனிதனுக்கும் வளர்த்து கொள்ள வேண்டிய உயர்குணங்கள் ஆகும். ஒவ்வொரு மனிதனுக்குமே உயர்குணங்கள் அப்படின்னு சொன்னாவே பொதுவாக அன்பு, அறிவு, பண்பு இந்த மூன்றுமே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இச்சொற்களின் பொருளை மேலோட்டமாக அனைவரும் அறிவர். மேலோட்டமானா பொதுவாக எப்பொழுதும் ஒரு மனிதனுக்குனாவே அன்பு, அறிவு, பண்பு மூன்று குணங்களும் இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இவை ஒவ்வொன்றுக்கும் இந்த மூன்று பண்புக்கும் நுட்பமான பொருள் உண்டு, ஆழமான பொருள் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனை விளங்கும் கலித்தொகை பாடல் ஒன்றை நமக்கு பாடலாக கொடுத்துருக்காங்க. அதாவது மாணவர்களே, நம்ம தமிழ் வந்து சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லுகிறோம். சங்க இலக்கியங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ம் எட்டு தொகையும் பத்து பாட்டும் இவ்விரண்டுமே பதினெட்டு நூல்களை கொண்டது. சரிங்களா? இதனை பதினெண் மேற்கணக்கு நூல்கள் எனவும் சொல்கிறோம். புரியுதா மாணவர்களே? அடுத்தது கலித்தொகை நூல் வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. சரிங்களா? நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகமும் புறமும் என்று இத்திறந்த எட்டு தொகை. இந்த மனப்பாட பாடலை நீங்கள் மனப்பாடமாக பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா எட்டு தொகை நூல்கள் என்னென்னு நீங்களே சொல்லிடுவீங்க. இப்போ சொல்லுங்க பார்க்கலாம், எட்டு தொகை நூல்கள் என்னென்னு? நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இந்த எட்டு பாடல்களுமே எட்டு தொகைன்னு சொல்லுவாங்க. இப்போ எட்டு தொகை நூல்களில் ஒன்று கலித்தொகை. இந்த கலித்தொகையில் உள்ள ஒரு பாடல் நம்மளுக்கு பாடமாக கொடுத்துருக்காங்க மாணவர்களே. இந்த பாடலை பார்ப்பதற்கு முன்னாடி நூல்வெளி பார்க்கலாம் மாணவர்களே, வாங்க. நூல்வெளி எட்டு தொகை நூல்களில் ஒன்று கலித்தொகை. இது கலிப்பா என்னும் பாவகையால் ஆனது. இதனின் ஓசை துள்ளல் ஓசையாகும்.
நூற்று ஐம்பது பாடல்களை கொண்டது. அது குறிஞ்சிக்கலி, முல்லைக்கலி, மருதக்கலி, நெய்தற்கலி, பாலைக்கலி எனும் ஐந்து பிரிவுகளை உடையது. இந்த கலித்தொகையை தொகுத்த ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சங்ககால புலவர்களுள் ஒருவர் யாருன்னா நல்லந்துவனார். இவர் தான் இந்த கலித்தொகை பாடலை வந்து எழுதியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் நெய்தற்கலி பாடல்களை இயற்றியவரும் இவரே ஆவர். சரிங்களா மாணவர்களே, இப்போ பாடலுக்குள் செல்வோம். மாணவர்களே, இந்த பாடல் பகுதியானது நமக்கு மனப்பாட பகுதியாக கொடுத்துருக்காங்க. நான் வாசிக்கும்போது நன்கு கவனிங்க. ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பு எனப்படுவது தன்கிளை செராமை, அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல், செறிவு எனப்படுவது கூறியது மறாமை, நிறை எனப்படுவது மறைபிறர் அறியாமை, முறை எனப்படுவது கண் ஓடாது உயிர் வௌவல், பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். மாணவர்களே, இப்போ இந்த பாடலோட பொருளை பார்க்கலாமா? ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல். இதில் அளந்தவர்க்கு என்ன பொருள்னா வறியவர். சரிங்களா? அதாவது இவ்வாழ்வு என்பது வறியவருக்கு உதவி செய்தல். நம்ம வாழ்கிற வாழ்க்கை வந்து வறியவர்னா ஏழைகள்லாம் இருப்பாங்களே, அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை. இதில் பார்த்தீங்கன்னா பாதுகாத்தல் என்பது அன்புடையோரை பிரியாது வாழ்தல். அதாவது நம்மக்கிட்ட எப்பவுமே அன்பாக இருக்கவங்க கூட நம்ம வாழ்க்கை முழுவதுமே பிரியாமல் இருக்கணும், ஒன்றா இருக்கணும். அதை தான் சொல்கிறாங்க, அன்புடையவர்களை பிரியாது வாழ்தல். அடுத்தது பாருங்க, பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். அதாவது பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். இதில் சான்றோர்கள்னா படி படிப்பில் சிறந்தவர்கள், மேதையெல்லாம் இருப்பாங்களே, அவங்கள தான் சான்றோர்னு சொல்லுவாங்க. அவங்க காட்டிய வழியில் நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, அன்பு எனப்படுவது தன் கிளை செராமை. இதில் கிளைனா உறவினர். சரிங்களா? அன்பு எனப்படுவது உறவினர்களோடு வெறுப்பின்றி வாழ்தல். அதாவது நம்ம உறவினர்களோட சண்டை போடாமல் ஒற்றுமையாக உறவினரோட இருக்கணும், எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும். இதெல்லாம் உறவினரோடு வெறுப்பின்றி அன்போடு வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாணவர்களே, புரியுதா? அடுத்தது அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். இதில் பேதையார்னா அறிவற்றவர், சரிங்களா? அதாவது படிப்பறிவு இல்லாதவங்க. அவங்கள வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அறிவு எனப்படுவது அறிவற்றவர் கூறும் சொற்களை பொறுத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது செறிவு எனப்படுவது கூறியது மறாமை. அதாவது செறிவு எனப்படுவது முன் சொன்ன வாக்கை மறுக்காமல் காப்பாற்றுதல். அதாவது நம்ம அப்பாவோ இல்லை அம்மாவோ இல்லை நம்ம நண்பர்களோ ஏதாச்சும் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்லியிருப்பாங்க. இதை வந்து யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, இதை மறக்காமல் மனசுலேயே வச்சுக்கோங்க அப்படின்னு இருப்பாங்க. நம்ம வந்து யார்ட்டையுமே சொல்ல நம்ம மேலே இருக்க நம்பிக்கையை வந்து நம்ம காப்பாற்றணும். அதுதான் கொடுத்த வாக்கினை காத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா மாணவர்களே? அடுத்தது நிறை எனப்படுவது மறைபிறர் அறியாமை. அதாவது நிறை எனப்படுவது மறைப்பொருளை பிறர் அறியாமல் காத்தல். அதாவது சிலர் வந்து இந்த இதுக்குரிய என்ன பொருள், இந்த மறைப்பொருள் என்னானே நம்ம தெரியாமையே அதை வந்து கா பாதுகாத்து இருப்பாங்க, அதுதான் சொல்கிறாங்க. அடுத்தது முறை எனப்படுவது கண் ஓடாது உயிர் வவ்வல். அதாவது நீதிமுறை எனப்படுவது குற்றம் செய்வதற்கு உரிய தண்டனை வழங்குதல். நீதிமுறை, நீதி நீதிமன்றத்துக்கு ஏற்ற என்ன குற்றமோ, இந்த தவறு செஞ்சுருக்காங்கன்னா அதுக்கு என்ன தண்டனையோ அதற்குரிய தண்டனை வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இறுதியாக பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். இதில் பொறைனா பொறுமை, எந்த காரியத்திலையுமே பொறுமையாக இருந்து செயல்படணும், அதுதான் சொல்கிறாங்க. பொறுமை எனப்படுவது தம்மை இகழ்வாரையும் பொறுத்தல். அதாவது நம்ம எந்த தப்புமே செஞ்சுருக்க மாட்டோம், ஆனால் சிலர் வந்து நம்ம வந்து தப்பு செஞ்சதுன்னு மாட்டோம், நம்மளை வந்து குற்றம் சொல்லுவாங்க, சரிங்களா? அதை வந்து நம்ம வந்து பொறுமையாக இருந்து அது என்ன அப்படின்னு அதுக்கு ஏற்ற தீர்வை வந்து நம்ம வழிகாட்டணும். அதுக்கேற்ற நம்ம வந்து பொறுமை வந்து கடைபிடிக்கணும், சரிங்களா? இல்லை அது இல்லாமல் நம்ம சண்டை போட்டு இது பண்ணால் அது நம்மளே தப்பு செஞ்ச மாட்டம் ஆயிரும். அதுதான் எந்த காரியத்திலையும் எந்த செயலையும் பொறுமையாக இருந்து செயல்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இறுதியாக சொல்கிறாங்க பாருங்க, நாம் ஒவ்வொருவரும் இத்தகைய பண்பு நலன்களை பின்பற்றி வாழ வேண்டும். அதாவது ஒரு மனிதனுக்கு ஏற்ற பண்பு நலன்கள், அதாவது குணநலன்கள், உயர் குணநலன்கள்னு சொன்னாங்கன்னா அன்பு, அறிவு, பண்பு மட்டும் இல்லை, ஓகேங்களா? செறிவு, நிறை, முறை, பொறுமை இவை அனைத்துமே இருக்குது, சரிங்களா? இதனை இந்த குணநலன்களோட நம்ம இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறாங்க. சரிங்களா மாணவர்களே? புரிந்ததா உங்களுக்கு? மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை நான் வாசிக்கிறேன், நன்கு கவனிங்க. ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல்.
போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை. பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். அன்பு எனப்படுவது தன்கிளை செறாமை. அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். செறிவு எனப்படுவது கூறியது மறாமை. நிறை எனப்படுவது மறைபிறர் அறியாமை. முறை எனப்படுவது கண் ஓடாது உயிர் வௌவல். பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். என்ன மாணவர்களே, இந்த மனப்பாட பாடல் புரிந்ததா? பாடலின் பொருளும் புரிந்ததா? நீங்களும் இந்த மனப்பாட பாடலை இரண்டு மூன்று முறை நன்கு படித்து பிழையில்லாமல் எழுதி பாருங்க மாணவர்களே, சரிங்களா? நன்றி, வணக்கம்.